எனக்கு வந்து மனசுக்குள்ளே ஏதோ ஒரு போராட்டம் இருக்குது, மனசுக்குள்ளே எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது, மனசு என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை அவங்க எத்தனை தடவைனாலும் சொல்ல சொல்லுங்கள், அந்த மனசில் அந்த ஒரு ஏதோ ஒரு வகையில் பெரிய மாற்றம் வந்துடும். அது பெரிய மாற்றம் தான். இது வந்து நம்ம நம்ம ALP லக்கணத்து அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கோ அது எட்டாம் அதிபதியோ இல்லை பன்னெண்டாம் வீட்டோட தொடர்பு இருந்துச்சுனாலே பன்னெண்டாம் வீடு அஞ்சாம் வீடு அஞ்சில் எட்டு தொடர்பு இருந்துச்சுனாலும் இந்த ம தற்கொலை சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறது, அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, இந்த முடிவு தான் எடுக்கணும், இப்படி தான் எடுக்கணும். இப்போ மேச லக்கணமும் ரிஷப லக்கணம் எல்லா ALP லக்கணமும் திடீர் திடீர்னு முடிவெடுப்பாங்க. என்ன முடிவு எடுத்தாலும் இந்த முடிவுகள் வந்து தவறானது தான். அது எந்த ALP லக்கணம் போனாலும், ஏன்னா கடவுள் உங்கள்கிட்ட அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யதார்த்தமான இயற்கையான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு பதிவு பண்ணுறோம். யாராச்சும் உங்கள் வீட்டில் இதுமாரி நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்காக ஒரு மூணு இளநீர் வந்து இளநீர் வந்து வெட்டி வாசலில் வைங்க, சாமி கும்பிடுங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து அடுத்தடுத்த உருவம் எடுத்து இந்த வாழ்க்கையை வந்து மறுபடியும் கழித்து அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலையில் வரணும் அப்படின்னு அந்த நேரத்தில் வேண்டுறேன்.